ரஜு இயக்கத்தில் ஸ்டுடியோ கிரீன் பிலிம்ஸ் மற்றும் நீலம் புரொடக்ஷன்ஸ் தயாரிப்பு நிறுவனம் தயாரித்திருக்கும் திரைப்படம் தங்கலா இந்த படத்துல ஜியான் விக்ரம் பார்வதி திரிவேது மாலவிகா மோகனன் மற்றும் பலர் நடித்திருக்காங்க தங்கலான் படத்தினுடைய தேங்க்ஸ் கிவிங் மீட் சமீபத்துல நடந்திருக்கு ரொம்ப மகிழ்ச்சி வெற்றி விழாவில் உங்களை எல்லாரும் சந்திக்கிறதுல ஒரு திரைப்படம் ஏன் எடுக்கிறோன்ற கேள்வியோட இந்த சினிமாவுக்கு வந்தேன் நானு சினிமா துறைக்கு வந்தேன் அதன் அடிப்படையில் என்னுடைய திரை பயணம் தொடர்ந்து நீண்டு கொண்டே இருக்கிறது அந்த நீண்டு கொண்டிருப்பதில் தங்களான் ஒரு முக்கியமான ஒரு வாதத்தையும் முக்கியமான வெற்றியும் தமிழ் சமூகத்தில் ஏற்படுத்தியிருக்கு அப்படின்றதில் வந்து நான் இன்னி ரொம்ப சந்தோஷப்படுறேன் மகிழ்ச்சி அண்ட் இந்த வெற்றியை கொடுத்து உங்களுக்கு எல்லோருக்கும் என்னுடைய நன்றிகளை நான் தெரிவிச்சுக்கிறேன் அண்டு இது வந்து ரொம்ப சாதாரணமானது அப்படின்னு கிடையாது ஏன்னா ஏற்கனவே பழக்கப்பட்ட ஒரு மொழியில் ஒரு படம் பண்ணுறது வந்து எத்தகைய தே ஒரு விஷயமோ அதே மாதிரி பழக்கப்படாத ஒரு மொழியில் ஒரு புது அனுபவத்தை மக்களுக்கு கடத்தணும் அப்புறம் எனக்குள்ளே இருக்கிற ஒரு அகத்தை என்னுடைய திரைக்கதையின் வாயிலாக நான் மக்கள்கிட்ட வந்து பேசணும் அப்படின்றதுடைய உள்ள வேட்கை தான் இந்த தங்கலான் அதை அதன் அதனே சரியாக புரிந்து கொண்டு அதை கொண்டாடுகிற எண்ணிக்கை அடங்கா நிறைய ரசிகர்கள் இருக்கிறாங்க நிறைய மக்கள் இருக்கிறாங்க நிறைய ஊடக நண்பர்கள் இருக்கிறாங்க எழுத்தாளர்கள் இருக்கிறாங்க அவ்வளோ பேர் இந்த படத்தை வந்து அப்ரிஷியேட் பண்ணி எழுதுறது டிஸ்கஷன் பண்ணுறது நிறைய வந்து இது சம்மந்தமாக வந்து ஒரு விவாதத்தை உண்டு பண்ணியிருக்கிறது இதெல்லாம் பார்க்குறப்போ நம்ம ஒரு சரியான படத்தை எடுத்துருக்குறோம் அப்படின்ற ஒரு பெரிய மகிழ்ச்சியையும் சந்தோஷத்தையும் எனக்கு வந்து ஏற்படுது அந்த அந்தளவில் இந்த படத்தை இந்தளவுக்கு வெற்றி படமாக கொடுத்தவங்களுக்கு எல்லோருக்கும் மிகப்பெரிய நன்றியை நான் வந்து தெரிவிச்சுக்கிறேன் இந்த வெற்றியில் என்னோட சேர்ந்து பல பேர் ப பயங்கரமாக உழைச்சிருக்காங்க ஸோ நான் எப்பவுமே ஒன்று யோசிக்கிறது தான் ஏன்னா பயங்கரமாக உழைக்கிறதுனால மட்டும் ஒரு படத்தை வந்து வெற்றி அங்கீகரிக்கணுமா இல்லை பயங்கரமாக உழைக்கிறதுனால மட்டும்தான் அந்த படத்தை வந்து படத்தை வந்து மக்கள் வந்து ஏற்று கொண்டாடணும் அப்படிலாம் இல்லை அது வந்து வேலைப்பாடு தான் ஒரு திரைப்படம் என்ன மாதிரியான வேலையை ஏற்றுக்குது ஒரு திரைப்படம் உருவாக்குவதற்கு என்ன மாதிரியான வேலை தேவைப்படுது அது வந்து நம்ம ஒரு சாதாரணமாக படமாகவும் எடுக்கலாம் இல்லை கஷ்டமான படமாகவும் எடுக்கலாம் ஆனால் அந்த படத்துக்கு அந்த உழைப்பு வந்து ரொம்ப ரொம்ப அவசியமானது நான் இன்றைக்கி இந்த டைமில் இங்கே நான் நிற்கிறேன்னா டெஃபினட்டாக என்னுடைய உழைப்பு தான் எனக்கு இவ்வளோ தூரம் கொண்டு வந்து நிற்கிருக்கு நான் வந்து உழைக்கிறதுக்கு தான் நான் நான் வந்து என்னை வந்து பயங்கரமாக அப்ளை பண்ணி நான் உழைக்கிறதுக்கு எந்த டைமும் எந்த நேரமும் நான் சரியா இருக்கிறேன் நான் ஓகே நான் வந்து இந்த படம் எடுக்கிறதுக்காக நான் உழைக்கிறது ஓகே ஆனா என்னை போல இருக்கிறவர்களோட சேர்ந்து இதே மனநிலையோட சேர்ந்து இருக்கிறவர்களோட வேலை தான் நம்ம நினைக்கிற ஒரு படத்தை வந்து அச்சீவ் பண்ணி எடுக்க முடியும் அப்படின்றதுல வந்து என்னை விட பயங்கரமா தங்களை வந்து ஒப்புவித்து கண்டு பயங்கரமா வேலை செஞ்ச நிறைய பேர் வந்து இந்த தங்களான் டீம்ல இருக்கிறாங்க ஒவ்வொருத்தருக்கும் நான் வந்து ஸ்பெஷலா நான் வந்து நன்றி தெரிவிச்சுக்கிறேன் சின்ன சின்ன வேலைகள் ஆரம்பித்து ஒரு மேனேஜர் மேஜர் இருந்து படத்தில் இருந்த இருபத்தி நாலு கிராஃப்டில் ஒர்க் பண்ண அத்தனை டெக்னீஷியன்ஸ் அண்ட் வந்து ஆக்டர்ஸ் ஆக்டர் அப்புறம் பின்னாடி நடித்த வந்து துணை நடிகர்கள் எக்க அப்புறம் ஒரு சின்ன சின்ன வேலைகள் சேர்ந்த இன்னும் குறிப்பாக வந்து கேஜிஎஃப்பில் நமக்கு சப்போர்ட் பண்ண நிறைய மக்கள் அங்கே இருக்கிறாங்க அங்கே இருக்க நீல பண்பாட்டு மையம் தோழர்கள் நிறைய பேர் வந்து இந்த படத்துக்காக மிக கடினமான ஒரு உழைப்பை வந்து உழைச்சிருக்கிறாங்க அது வெறும் காசுக்காக மட்டும் கிடையாது ஆக்சுவலி வந்து என் மேலே என்னுடைய படைப்பு மேலேயும் என்னுடைய ஒர்க் மேலையும் அன்பும் காதலும் கொண்ட உங்களால் மட்டும் தான் வந்து எனக்கு இவ்வளோ வேலை செய்ய முடியும் அப்படின்னு நான் வந்து நினைக்கிறேன் அண்ட் வந்து வந்து இதுக்கு நான் என்ன தரப்புறேன்னு எனக்கு தெரியல இது வந்து ஒரு பெரிய ரெஸ்பான்சிபிலிட்டி எனக்கு வந்து கிரியேட் பண்ணுது தொடர்ந்து இன்னும் நிறைய உழைக்கணும் நிறைய பேர் இங்கே இருக்கிறாங்க நிறைய பேரோட சேர்ந்து நம்ம வந்து வேலை செய்ய வேண்டியது இருக்குது அப்படின்றத வந்து ஒரு பெரிய ரெஸ்பான்சிபிலிட்டி வந்து அந்த எனக்கு வந்து உருவாக்குது அந்த அந்த ரெஸ்பான்சிபிலிட்டியை நான் திரும்பவும் வந்து நான் ஏற்றுக்கிறேன் திரும்பவும் வந்து அதை எடுத்துக்கொண்டு அடுத்த படங்களுக்கு ஓடணும் அப்படின்னு நான் நினைக்கிறேன் அந்த அளவுக்கு வந்து ஒரு பெரிய ஒரு தேவையும் ஒரு உறுதித்தன்மையும் ஒரு ரெஸ்பான்சிபிலிட்டியும் எனக்கு ஏற்படுத்தி கொண்டே இருக்கிற என்னுடைய அன்புக்குரியவர்கள் நிறைய பேர் இங்கே இருக்கீங்க நீங்கள் இருக்கிறப்ப எனக்கு என்ன பயம் எனக்கு பயமே கிடையாது ஆக்சுவலி உங்களுடைய அன்பு தான் என்னை வந்து புஷ் பண்ணிட்டே இருக்குது நீங்கள் கொடுக்குற அன்பும் ஆதரவும் இல்லை சரி நம்ம சில டைம் வந்து நம்ம மேலே சில வன்மம் வரதான் செய்யும் ஆனால் அதுக்காக வந்து நம்ம வந்து வெறும் வன்மத்துக்கு பதில் சொல்கிற இடத்துல நம்ம நின்றுட்டோன்னு வச்சிங்களேன் நம்ம காலி ஆகிடும் அதுதானே வன்மம் வந்து விரும்புது ஆனால் அப்படி இல்லாமல் அதை விட அதிகமாக அன்பு பொழிகிற நீங்கள் இருக்கிறப்போ நம்ம ஏன் வந்து கவலைப்படணும் நம்ம ஏன் வந்து இன்னொரு பாதையை நோக்கி போகணும் அப்படின்னு இருக்குதுல்ல ரொம்ப ரொம்ப சந்தோஷம் ஏன்னா அவ்வளோ பாசம் ஏன்னா எனக்கு தெரியல ஒரு படைப்பாளிக்கு ஒரு இயக்குனருக்கு ஏன் இவ்வளோ பாசத்தை கொடுக்கணும் ஏன் இவ்வளோ அழணும் இவ்வளவு ஏன் கொண்டாடணும் இவ்வளவு ஒரு ஆதரவை ஏன் கொடுக்கணும் வெறும் வந்து தமிழ்நாட்டில் தான் பரவாயில்ல ஆந்திராவில் வந்து எங்கெல்லாம் படம் ரிலீஸ் ஆகிருக்கோ அங்கே எல்லா இடத்துலையும் வந்து ஏன் இவ்வளவு ஆதரவு எனக்கு கொடுக்கணும் படமே ரிலீஸ் ஆகாத மகாராஷ்டிர வந்து நார்த் இந்தியா டெல்லி இதில் எல்லாத்துலேயும் ஏன் வந்து நம்மளை வந்து இவ்வளவு ஒரு என்ன சொல்கிறது ஒரு ஆதரவோட நம்ம அள வந்து தூக்கி புடிச்சு நம்ம ஏன் இவ்வளவு நம்மளை கொண்டாடணும் அப்படின்னா நான் பேசுற கருத்து தான் அதல வந்து மிக முதி முதன்மைப்படுது என்னோட வாக் ஆஃப் அதல முதன்மைப்படுது வாக் வேல்யூ இல்லனா நம்ம யாராவது வேல்யூ பண்ணுவாங்களா நம்ம என்ன தான் பேசலாம் என்ன தான் பண்ணலாம் ஆனால் ஒழுங்காக ஒரு படம் எடுக்க தெரியலனா நேரம் தூக்கி போட்டு போயிட்டே இருப்பாங்க அப்போ நம்முடைய ஒர்க்கை பாட்டு நம்முடைய கருத்து நம்முடைய சிந்தனை நம்ம இந்த மக்களுக்கு கொடுக்க விரும்புகிற அந்த அன்பை சரியாக புரிந்து கொண்ட பல லட்சம் பல ஆயிரம் கணக்கான மக்கள் நம்ம இருக்கிறப்போ நமக்கு எந்த கவலையும் இல்லை அப்படின்றது தான் இந்த தங்களானனுடைய வெற்றி வந்து எனக்கு வந்து கொடுத்துருக்கு ஒரு மிகப்பெரிய உற்சாகத்தை வந்து எனக்கு வந்து கொடுத்துருக்கு அப்படின்னு நான் நினைக்கிறேன் இந்த வேலையில் என்னோடு ஒர்க் பண்ண எல்லாேருக்கும் நான் நன்றி தெரிவிச்சுக்கிறேன் குறிப்பாக என்னுடைய என்னோடய திரைக்கதையில் வந்து கூட ஒர்க் பண்ண வந்து தமிழ் பிரபா பேசுறப்ப ரொம்ப சூப்பரா சென்சிட்டிவா சில விஷயங்களை வந்து அட்டன் பண்ணாரு எனக்கு என்னென்னா கேட்கறதுக்கு ரொம்ப பிடிக்கும் படிக்கிறதுக்கு ரொம்ப பிடிக்கும் ஆனால் அது திரைக்கிறதுல உருவாக்குறப்போ நான் என்னன்னா அதை எங்கே பயன்படுத்தணும் எப்படி இருக்கணுன்றதுல வந்து ஒரு பெரிய ஒரு ஒரு என்ன சொல்கிறது அதை நோக்கி வந்து ஒரு பெரிய பயணமே எனக்கு எனக்குள்ளே இருக்கும் அது வந்து ரொம்ப தனிமைப்படுத்தப்பட்ட ஒரு பயணம் அது அதிலிருந்து தான் இந்த எல்லாமே வந்து உக்காதுன்னு நினைக்கிறேன் அந்த வேலையை இப்போ என் கூட சேர்ந்து வேலை செஞ்சால் தமிழ் பிரபா என்னை சரியாக புரிஞ்சிக்கிட்டாரு அப்படின்னு நான் நினைக்கிறேன் அந்த அழகி பிறனனுடைய அந்த டயலாக்டும் அந்த நாங்கள் எழுதுனதை வந்து அப்படியே ஒரு வார்த்தையை வந்து வேற லெவலில் மாத்தி கொடுத்தாரு அது வந்து அவருடைய அந்த டயலாக் டெலிவரி தான் இந்த படத்தை இன்னும் உயிர்ப்பா மாத்திச்சு அப்படின்னு நான் நினைக்கிறேன் அது வந்து பயங்கர ஒரு அவுட்ஸ்டாண்டிங்கான ஒர்க்காக ஒரு இது வந்து என்னன்னா இன்னும் இது வந்து ஒரு பர ஆய்வாளருக்கு பல காலங்கள் கடந்து இது வந்து ஒரு பெரிய ஒரு பொக்கிஷமாக மாறுற அளவுக்கு வந்து இந்த படத்தில் இருக்கிற வேலைப்பாடுகள் இருக்கிறத நான் என்னால் பார்க்க முடியுது அண்டு என் கூட ஒர்க் பண்ண அண்டு ஆர்ட் டிரெக்டர் எஸ் மூர்த்தியோட ஒர்க் அவரை பயங்கரம் நம்ம செம்ம சூப்பராக ஒர்க் பண்ணி கொடுத்தாரு அண்ட் ஸ்டன் டைரக்டர் வந்து சாமோட ஒர்க்கு அண்ட் எக்ஸ்ட்ராடினரி ஒர்க்கு உமாதேவியோட லிரிக் மௌனன் யாத்திரிக்காண்ட் அறிவு எல்லாமே பயங்கரமாக பண்ணியிருந்தாங்க நான் அண்ட் வந்து செல்வா செல்வா வந்து என் கூடவே எப்போவுமே வந்து பயணிக்கிறவன் அவனுடைய என்னுடைய தேவை என்னன்றதை மீறி வந்து அவனுக்கு வந்து கமர்ஷியலான ஒரு ஒரு ரசிகர்களை எப்படி வந்து திருப்திப்படுத்தணும் அவர்களுக்கு வந்து இது சரியாக கொண்டு போய் சேர்க்கணும் அப்படின்றது அவனுடைய மிகப்பெரிய ஃபைட்டாக இருக்கும் அது தொடர்ந்து என்கிட்ட வந்து அவன் அது பேசிகிட்டே இருப்பான் ஸோ செல்வாவுக்கு நான் மிகப்பெரிய நன்றியை தெரிவிச்சுக்கிறேன் அண்ட் காஸ்டியூம் டிசைனராக அனிதாவை நான் அறிமுகப்படுத்தணும்லாம் நினைக்கல அண்ட் வந்து அனிதா வந்து காலேஜ் ஆஃப் ஃபைனர்ஸ் படிக்கிறப்போ வந்து ஒரு ஃபேஷன் ஷோ பண்ணாங்க அந்த ஃபேஷன் ஷோ ரொம்ப சூப்பராக இருந்தது அனிதா வந்து பெயிண்டிங் தான் கிடச்சிது ஆனால் வந்து ஒரு ஃபேஷன் ஷோ பண்ணோடனே எனக்கு அப்போதுலேருந்தே தோணுச்சு நான் படம் பண்ணுறப்பே வந்து எனக்கு தோணுச்சு அனிதா ஏன் நம்ம காஸ்டியூம் டிசைனராக கூப்பிடலாம் ஆனால் இன்னொரு விஷயம் இருக்குது நம்ம வேலை செய்கிற இடத்துல வந்து நமக்கு நெருக்கமான இருந்தாங்கன்னு வச்சுக்கலாம் வேலை செய்யவே நிறைய பிரச்சனைகள்லாம் வரும் நான் அப்படியே யோசித்தேன் எதுக்குடா தேவையில்லாமல் கூட கூட்டினு வந்து வச்சுக்கிறான் இப்போ நம்ம உட்காந்துட்டு நம்ம நான் படம் ஒர்க் பண்ணிட்டே இருப்பேன் நான் எதை பற்றியும் கவலைப்பட மாட்டேன் அதில் வந்து நமக்கு தெரிஞ்சவங்க யாராவது வந்தாங்களா அவங்களை எப்படி நம்ம ரிசீவ் பண்ணோம் பார்க்க கரெக்டாக உட்காந்துருக்காங்களா அவங்களை வந்து பார்க்குறது ஒரு எக்ஸ்ட்ரா வேலை இல்லை அந்த வேலை நமக்கு வேணாம் நான் யோசிப்பேன் இன்னொன்று என்னுடைய மான்ண்ட்ரு பக்கத்தில் வந்து யாராவது இன்னொருத்தர் வந்து உட்கார்ந்தாலே எனக்கு வந்து பயங்கர கான்சியஸா மாறிடும் அனிதா வந்து உட்காந்துடக்கூடாதுன்னு கூடாதுன்னு எனக்கு ஒரு பயம் வேறு சரி அனிதா வந்து செட்டில் வந்தோடனே ஃபஸ்ட்டு சொன்னதே அதுதான் இந்த தயவு செஞ்சு என் பக்கத்துலலாம் வந்து உட்காராத நீ வந்து ஒர்க் பண்ணுன்னு சொல்லிட்டு ஏன்னா பெரிய ஆர்டிஸ்ட் சம சூப்பரான ஆர்டிஸ்ட் அனிதா வந்து அவரோட பெயிண்டிங் வந்து சம சூப்பராக இருக்கும் அண்ட் அதோட கலர்ஸ் எல்லாமே பயங்கரமா ஹேண்டில் பண்ணியிருப்பாங்க அவங்களோட பெயிண்டிங்கில் நான் தான் கேட்டேன் நானே நட்சத்திரம் நகரத்தில் நீயே வந்து காஸ்டியூமாக வந்து பண்ணக்கூடாது ஹேண்டில் பண்ணக்கூடாதுன்னு சொல்லிட்டு காஸ்டியூம் வந்து அப்படிதான் ஸ்டார்ட் ஆச்சு இன்னைக்கு வந்து ரொம்ப சூப்பரான ஒரு காஸ்ட்யூம் டிசைனராக வந்து அங்கீகரிக்கப்பட்டிருக்கிறாங்க அந்த வாழ்த்துக்கள் அனிதா